தியானத்தினுடைய ரோல் என்ன? இந்த 60% என்ன பண்றது, 40% என்ன பண்ணுது? இப்போ நாம வந்து ஞானத்தை விட ஞானத்தினுடைய அடுத்த படிங்கிறது முக்தி அல்லது Liberation சொல்றோம். Liberation சொல்லி சொன்னா எல்லாமே அப்படியே பிரவாகமா போறது, எல்லாமே ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் போறது தான் Liberation சொல்றோம். நம்முடைய மனதனுடைய இயக்கம் வந்து 40% வந்து எந்த தடங்களும் இல்லாம ஒரு சுய முரண்பாடு இல்லாதபடி அது ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் போச்சுன்னு சொன்னா அது லிபரேட்டட் மைண்டு, Liberation சொல்லி சொல்றோம். இப்போ இதுக்கு வந்து தியானம் எந்த அளவில் உதவி பண்ணும்? இப்போ தியானங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா இந்த லிபரேஷனை வந்து நம்ம ஆர்டிபிஷியலா நம்ம கிரியேட் பண்றது. ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ணி அந்த ஒரு லிபரேஷனை நம்ம ஃபீல் பண்றது. உதாரணமா ஒரு தண்ணி ஒரு சின்ன ஒரு சின்ன கால்வாய்னா ஒரு சின்ன நம்ம கைக்கு ஒரு சின்ன குழாயிலையோ இல்லை சின்ன ஒரு பத்த குறையிலையோ தண்ணி கொஞ்சம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம கைக்குள்ள எட்டக்கூடிய அளவில் சின்ன பகுதியில் ஒரு சின்ன கால்வாய் மாதிரி சிமெண்ட் நம்ம சாக்கடை கூட ஓட்டிட்டு இப்படி எல்லாம் ஓடிட்டு இருக்கு. சின்ன கால்வாய் மாதிரி நம்ம எடுத்திருக்கிறதுல ஒரு தண்ணி ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. தண்ணி ஓடும் பொழுது நாம் அதை அந்த தண்ணியை கொஞ்சம் பிளாக் பண்றோம். கையை வச்சு பிளாக் பண்ணோம்னு சொன்னா இந்த கையில வந்து தண்ணி அப்படியே தேங்குது. தண்ணி ஓடிட்டு இருக்கு, ஓடுற தண்ணியை கொஞ்சம் பிளாக் பண்றோம், தண்ணி கொஞ்சம் தேங்குது. தண்ணி தேங்கினதுக்கு பிறகு அந்த கையை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் வேகமா போகும். ஏன்னா அந்த தேங்குற ப்ரெஷரும் சேர்ந்து வேகமா போகும், அந்த ஃப்ளோ வந்து கொஞ்சம் வேகமா போகும். இதே வேலையை தான் என்ன பண்ணுச்சுன்னா தியானம் வந்து பார்க்குது. ஒரு சாதாரணமாக ஃப்ளோ ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை வந்து நம்ம கொஞ்சம் தடங்கல் பண்ணி ஒரு ஃப்ளோவை கொடுக்கறதுனால அந்த ஃப்ளோயிங் வந்து நம்ம ஃபீல் பண்ற அளவில் இருக்கு. அந்த ஃப்ளோயிங்கை ஃபீல் பண்றதுனால என்னன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கிற மாதிரியும் சில எக்ஸைட்மெண்ட் நமக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்றோம். இதனால என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னா அந்த லிபரேஷனுடைய ஃப்ளோ, அதனுடைய மூவ்மெண்ட், ஃப்ரீ ஃப்ளோவை நம்ம ஃபீல் பண்ணிடுறோம். ஆனா இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு ரெமடி. இப்போ நாம அதை வந்து சாஸ்வதமான வச்சுக்கிடணும்னு சொல்லி முயற்சி பண்ணும் பொழுது அது என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா நம்ம உண்மையிலே அந்த 40% டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஆயிருது. அது தானாவே ஃப்ளோவில் தான் இருக்குது. நாம் அதை நிறுத்தி ஃப்ளோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க விட்டுட்டீங்கன்னா தானாவே ஃப்ளோ ஆயிரும். அந்த நேச்சுரல் ஃப்ளோ தான் சரியான ஃப்ளோவே ஒழிய நம்ம ஆர்டிபிஷியலா ஒரு ஃப்ளோவை கிரியேட் பண்றது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு சராசரி மனிதனுக்கு அது தேவைப்படுது. எந்த விதமான ஒரு அனுஷ்டானமோ எதுவுமே பயிற்சிகளோ இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி சில பயிற்சிகள் சில நேரங்களில் தேவைப்படுது. ஆனா அது வந்து ஒரு பேசிக்கலாக உள்ளது. நம்ம கடைசி வரைக்கும் அதை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பேசிக்கலா இல்லைன்னு சொன்னா அவங்க இதுக்கு பதிலாக என்ன பண்ணான்னு சொன்னா ஒரு பிரச்சனை வந்துன்னா அந்த ஃப்ளோ கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணான்னு சொன்னா தண்ணி போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணி போடும்போது ஒரு ஃப்ளோ கிடைக்கும், அந்த ஃப்ளோவுக்கு ஆசைப்படுறோம். அல்லது அவனுடைய பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு அடுத்தவன்கிட்ட சண்டை போட்டுட்டு கிடப்பான். இவன் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கிளம்பிட்டு இருக்கான். இப்ப இது வந்து ஒரு ஆரம்ப கால சாதகர்களுக்கு வந்து அந்த மாதிரி தியானங்கள்லாம் கூட பழகலாம், அது கூட உதவி பண்ண தான் செய்யும்.
இல்லை சில இதுகள் சில அபூர்வமான ஆற்றல் வேணும்னு சொல்லி நினைக்கிறவங்க தியானம் பண்ற, அது வேற விஷயம். அதெல்லாம் வந்து ஒரு லிபரேஷனை பேஸ் பண்றது இல்லை, ஒரு ஆற்றலை பேஸ் பண்ணி சில அபூர்வமான ஆற்றல்கள் எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்லி இது பண்றதுங்கிற மாதிரி எல்லாம் ஒரு வேற ஒரு ட்ராக், அது சைட் ட்ராக் அது. ஆனா அதனால என்னன்னு சொல்லி சொன்னா சில ஆற்றல்கள் கிடைக்கிறதுக்கு தியானங்கள் உதவி பண்ணும். ஆனா அதுவும் கூட என்னன்னு சொன்னா அந்த ஆற்றல் கிடைச்சா ஏதோ ஒரு பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய விஷயங்கள்லாம் கிடைக்குங்கிற மாதிரி தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஆற்றல்கள் எல்லாம் சில கண்ட்ரோல்களுக்கு சில கட்டுப்பாடுக்கு உட்பட்டது. இப்ப நாம வந்து ஒரு பணத்துக்கு நிறைய பணம் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு பேங்க்ல கேஷியரா சேர்ற மாதிரி, நீங்க கேஷியரா சேர்ந்தீங்கன்னா எல்லா பேங்க்லோட பணம் மொத்தமும் உங்க கண்ட்ரோல்ல கொடுத்துருவாங்க. முழு பணமும் நீங்க தான் பொறுப்பு. அதுக்காக நீங்க உங்களுக்கு இஷ்டப்பட்டு யாருக்கும் கொடுக்க முடியாது, உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது, உங்க நண்பருக்கும் கொடுக்க முடியாது. அதான் அதில் உள்ள கண்ட்ரோல். பிறகு அதுக்கப்புறம் என்ன போய் சேர்ந்து இது பணத்துக்கு ஆசைப்பட்டு பேங்க்ல கேஷியரா சேர்றதுதான் நம்முடைய அபூர்வமான ஆற்றல்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நம்ம அபூர்வமான ஆற்றல்கள் அடைகிறது. அதனால எந்த லாபமுமே கிடையாது. இப்ப இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட் தான் அந்த நேச்சுரல், அந்த Liberation, அந்த முக்திங்கிறது தான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்டேட். இப்ப அந்த ஸ்டேட்ல இந்த லிபரேஷன்ங்கிறது வந்து தானா நிகழுது. அதுல நம்ம எந்த முயற்சியுமே தேவையில்லை. ஆன்மாவின் முடிவு எங்கே செல்கிறது? மறுஜென்மத்தில் நம்பிக்கை உண்டா? ஞானி என்பவர் மனிதரிடம் இருந்து எப்படி வேறுபடுகின்றார்? ஞானம் என்பதும் பகுத்தறிவு என்பதும் ஒன்றா வேறு வேறா? அதாவது இப்ப ஞானின்னு சொல்லி சொன்னா நம்ம 40% ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லைங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தவங்க தான். அண்டர்ஸ்டாண்டிங் வந்த நிமிஷத்திலேயே மனசு வந்து வேற பரிமாணத்துல இயங்குது, எல்லாமே தானா இயங்குது. நாம நமக்கு நாமளே போராடுறது இல்லை, எல்லாமே தானாவே செட்டில் ஆயிரும். அது இன்பம்னாலும் சரி துன்பம்னாலும் சரி இப்படிதான் இயங்கணும். இன்பம் வந்துன்னா நம்ம இன்பத்தை நம்ம நாடுற மாதிரியும், துன்பம் வந்துன்னா நம்மள அதை விரட்டுற மாதிரி நம்ம இது பண்றது நமக்கு நாமளே போராடுற மாதிரி தான். உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் எது காரணம்னு சொல்லி சொன்னா நம்முடைய எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு தான் என்னன்னு சொல்லி சொன்னா இப்படி நிகழணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அந்த அந்த எதிர்பார்ப்புக்கு விரோதமா நடந்ததுன்னா துன்பம், அந்த எதிர்பார்ப்புக்கு சாதகமா நடந்தா இன்பம். இப்படிதான் நம்முடைய மனோ இயக்கம் அமைஞ்சிட்டு இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், இன்பம் எப்பவுமே இருக்கணும் துன்பம் எப்பவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு நம்ம எதிர்பார்ப்பை இன்வெஸ்ட் பண்ணி தான் பழையபடி டீல் பண்ண ஆரம்பிச்சிடறோம். நம்ம எப்படி டீல் பண்ணாலுமே அது வந்து நம்மளை நாமளே ட்விஸ்ட் பண்ணி நாமளே நாமளே ஏமாத்துற வேலை தான் அது.
இதை நம்ம எந்த பொறுப்புமே எடுக்கலைன்னு சொல்லி சொன்னா அங்கே உண்மையில அந்த எதிர்பார்ப்பே இல்லாமல் போயிடும். அந்த எதிர்பார்ப்பை க்ளோஸ் பண்ற நிலையில உண்மையில அங்கே இன்பமும் துன்பமும் சமமாயிரும். நீங்க எப்போ வந்து துன்பத்தை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோமோ அந்த நிலையில அங்கே பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒரு சராசரி மனிதனுக்கும் ஞானிக்கும் என்னன்னு சொல்லி சொன்னா, சராசரி மனிதனை பொறுத்தளவுல அவன் இன்பம்னா எப்படி, எந்த இன்பம் எப்படி இருந்தாலும் ஓகேம்பா, ஆனா துன்பத்தை வந்து ஓகே கொடுக்க மாட்டான். துன்பம் வந்து என்னை விட்டு போயிடணுங்கிறது தான் சராசரி மனிதனுடைய இது. பயமோ துன்பமோ வந்துன்னு சொல்லி சொன்னா அதுல இருந்து விடுபடணுங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்துட்டே இருக்கும். ஆனா ஞானியை பொறுத்தளவுல அவனுக்கு எந்த பொறுப்புமே இல்லை, எல்லாமே அதுவா இயங்குறதுக்கு அனுமதிச்சிடறான். அப்போ வந்து என்ன, எதையாவது நம்ம இப்படி நடக்கணும் அப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கும் பொழுது அப்பந்தான் நம்ம வந்து எதிர்பார்ப்பை இன்வெஸ்ட் பண்ணிடுறோம். இந்த எதிர்பார்ப்பை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னா அதுதான் எல்லா பிரச்சனையும் காரணமா இருக்கு. அப்போ நம்ம அங்கே ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லைங்கிற ஒரு முடிவை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதுவே எல்லா தீர்மானம், எல்லா தீர்வுமே தானாவே நடக்குது. நம்ம என்னென்ன நிகழணும்னு நினைக்கிறோமோ அத்தனை தீர்வும் தானா நிகழுது. இது நாம விசேஷமா செய்யறதுக்கு இங்க ஒண்ணும் இல்லை.